மதுரை கோரிப்பாளையம் தேவர் சிலை அருகே சாலை மறியலில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினரை காவல்துறையினர் கைது செய்தனர். குலசேகரப்பட்டினத்தில் உருவாக்கப்படுகின்ற ராக்கெட் ஏவுதளத்தை கைவிட வலியுறுத்தி மத்திய அரசை கண்டிக்கும் வகையில் மதுரை கோரிப்பாளையம் தேவர் சிலை அருகே காங்கிரஸ் கட்சி சார்பாக மதுரை மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது திடீரென சாலைக்கு சென்ற மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் மற்றும் 31வது வார்டு கவுன்சிலர் தல்லாகுளம் முருகன் மற்றும் நிர்வாகிகள் டாக்டர் ரவிச்சந்திரன், மீர்பாஷா உள்பட மாநில, மாவட்ட, வார்டு நிர்வாகிகள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக அவர்களை அதிரடியாக கைது செய்த காவல்துறையினர் ரிசர்வ் லைனில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இன்று எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் அறிவிப்பின்படியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவருடைய ஆணையின்படியும் தமிழகம் எங்கும் இந்த கேடுகட்ட பாசிச பாஜக அரசை கண்டித்து மீனவர் நலனுக்காகவும் இந்த கொடுங்கோல் ஆட்சியிலே செய்கின்ற மோசடிகளுக்காகவும் ராமேஸ்வரத்தில் இலங்கை அரசால் மீனவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அதை கண்டிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் இன்று அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மறியல் ஆர்ப்பாட்டம், கருப்பு கொடி ஏந்தி மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதை தொடர்ந்து மதுரை மாநகரிலே இன்று எங்களுடைய மதுரை மாநகர காங்கிரசார் தொடர்ந்து 200க்கும் மேற்பட்டோர் இன்று கைதாக உள்ளோம். இந்த ஆர்ப்பாட்டம் சிறந்துகட்டும். தொடர்ந்து வருகிற பாராளுமன்ற தேர்தலிலே நாட்டை விட்டு இந்த கொடுங்கோல் ஆட்சியை விரட்டும் வரை எங்கள் ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.